சம்மதம் சொல்லியே சந்தன மல்லியே கையோடு அள்ளட்டுமா?
ஐயோ, வாங்க, உள்ள வாங்க. ஐயோ, உள்ள வாங்க.
ஏண்டி,
ஐயோ, உள்ள வாங்க.
என்னடி?
உள்ள வாங்க. ஐயோ, உள்ள வாங்க. ஐயோ, உள்ள வாங்க. கதவெல்லாம் சாத்துங்க. கதவை சாத்துங்க. கதவை சாத்துங்க. கதவை சாத்துங்க. என் ஜன்னலை சாத்துங்க.
ஐயோ, தாப்பா போடு, தாப்பா போடு, தொலைங்க.
அங்க சாத்துங்க.
ஐயோ, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
என்னடி?
உட்காருங்க, உட்காருங்க.
என்னடி நாசமா போய் தொலைய.
உட்காருங்கம்மா.
உட்காருங்க, சொல்றீங்க பின்ன உட்காருங்க.
சத்தம் போடாதீங்க.
சத்தம் போடாதீங்க.
சத்தம் போடாதீங்க.
சத்தம் போடாதீங்க.
சத்தம் போடாதீங்கம்மா.
சொல்றீங்க பின்ன.
பேசாம இரு பாக்கியத்தம்மா.
கொஞ்ச நேரம் உட்காருங்க. சத்தம் போடாதீங்க.
உட்கார பின்ன உட்காருங்க.
எப்படி இருக்கு பாத்தியா?
நீ போய் பார்த்துட்டு வா, வெளிய போய்.
கொஞ்ச நேரம் இருங்கம்மா.
ஜன்னலை சாத்திக்க, ஜன்னலை சாத்து.
அப்பா, மூச்சே வாங்குது.
யாரு யார் துரத்துறாங்களா?
நீங்க உட்காருங்க.
கொஞ்ச நேரம் என்ன எப்படி கடிச்சிருக்கும். ஐயோ. நிக்குதா? வரானுங்களா?
வராங்களாமா?
அம்மா.
ஐயோ, இன்னும் வரலடி அவங்க.
வரானுங்களா?
இன்னும் வரல, வரல.
விஷம் கொஞ்சம் இருக்கும். எப்படி துரத்திட்டு வந்தானுங்க பாத்தீங்களா? வண்டியில எல்லாம் துரத்திட்டு வரானுங்க.
எப்படி வந்தாலும் பாத்தியா வண்டியில?
ரெண்டு பேருமா?
ரெண்டு பேரும் புரியுது. அந்த கதவை சாத்து.
ஜன்னலை சாத்துங்க நல்லா.
எப்படி துரத்துனாங்க தெரியுமா?
அந்த துர துரத்துறாங்க. முடியல, நான் கீழே விழுந்து ஓடி வந்தேன்.
ரெண்டு பேருமே அப்படி துரத்தானுங்க வண்டியில.
எதுக்கு நீங்க எதுக்கு அங்க போனீங்க?
நாங்க சும்மா கடை வீதிக்கு தான் போனோம்.
சும்மா கடைக்கு போய் ஜூஸ் குடிச்சிட்டு வரலான்னு போனோம். வெயில் ஓவரா இருக்கே, பத்து ஜூஸ்.
ஏ வாடி, எவனா இருந்தாலும் நான் நாக்க புடுக்கிற மாதிரி
வேண்டாம், வேண்டாம், பாக்கியத்தம்மா, வேண்டாம்.
கம்முன்னு இருக்கம்மா.
மோசமான ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்படிதான் துரத்துனானுங்க. நாங்க அப்ப இருந்து தப்பிச்சு வந்தது.
நான் என்ன 2 நாளைக்கு முன்னாடி துரத்து, 3 நாள் எப்படிப்பட்ட என்ன பெரிய ரவுடி ஆகுங்க. அவ்வளவு துரத்துற அளவுக்கு அவன் என்ன பெரிய சண்டியரா? நம்ம வீட்டு இடத்துல வந்து நான் பேசுறேன்டி.
சத்தம் போடாதீங்க பெரிய ஆளுங்க. சத்தம் போடாதீங்க.
அவங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது, கம்முன்னு இருங்கம்மா.
ஐயோ, உங்களை
ரெண்டு பேர் எப்படி தெரியுமா இருந்தானுங்க?
சரி, எப்படியோ இருந்துட்டு போகட்டும். நம்ம திருடணுமா?
இல்ல.
இல்ல வேற போய் ஏதாவது தப்பு பண்ணிட்டு வந்தோமா? அப்புறம் என்னடி வாடி?
அவங்க பேச முடியாதுமா.
சத்தம் போடாதீங்க. வந்துருவாங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
அமைதியா இருங்க.
எப்ப எவ்வளவு நேரத்துக்கு அமைதியா இருக்க முடியும்?
பேசாம இருங்க பாக்கியத்தம்மா.
அப்ப நீங்க ஏதோ களவாணித்தனம் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க.
அம்மா, நாங்க ஜூஸ் தான் குடிக்க போனோம்.
இரு வாரேன். மடியில கனம் இருந்தா தான் வழியில பயம் இருக்கும். நீங்க எந்த தப்பு பண்ண ஐயோ, என்னைய வேற இழுத்துக்கிட்டு ஏண்டி, ஏண்டி கூப்பிட்டாவே நான் எந்திரிச்சு வந்திருப்பேன்ல, எதுக்கு அப்படி பிடிச்சிருக்கு?
நீங்க
அவனுங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா
தட தடன்னு வராங்க.
ஆமா, இங்க எங்க நின்று
நல்ல வேளை நீங்க வெளியே உட்காந்துருந்தீங்க. ஏண்டி, அந்த பைக்ல வந்தான்ல.
எப்படி வந்தா பாருங்க ரெண்டு பேரும்.
நீ மாறாப்பு போடலையா? சாத்திரமே மாறாப்பு போட்டு தொலையாம தான் இவ எங்க போனாலும் போடு.
உங்களை பார்த்தோன்னே நானே பயந்துட்டேன்.
நீங்க எல்லாம் இங்க பாரு, ஏதோ சிரிக்காதடி, களவாணித்தனம் பண்ணிட்டு வந்திருக்கியா?
இல்ல, ஜூஸ் குடிக்க போனோம்.
அப்ப வாங்கி போலாம். எவனா தான் நான் கேட்க நாலு இருக்குன்னு.
ஐயோ, சவுண்டு, சவுண்டு பாத்தீங்க. என்னடி சொல்லு.
என்னவோ என் மனசுக்குள்ள படபடன்னு இருக்குது. நீங்க என்னவோ களவாணித்தனம் பண்ணிட்டு வந்தனால தான் நீங்க இப்படி வந்து ஏண்டி?
சத்தம் போடாதீங்க. ஐயோ, மூடு, ஐயோ, கொஞ்சம்.
சத்தம் போடாதீங்க.
இருக்காத பின்ன, கம்முன்னு இருங்க.
என்ன தண்டியா?
ஐயோ, எனக்கு மூச்சு வாங்குது.
சொல்றீங்க பின்ன.
நீங்க நாலு பேர் தானே போனீங்க? நான் வரல, நான் வெளியில உட்கார்ந்து.
கம்முன்னு இருங்கம்மா நீங்க.
அவன் யாரையும் விடுறது.
நீங்க நாலு பேர் தானே போனீங்க?
பேசாம இருங்க.
உள்ள வந்ததே பார்த்துட்டாங்க. சாயந்தரம் நான் கூட அவன் பார்க்கிற வரைக்கும் மணி ஓடியாருவீங்க. வேற எங்காவது எவ ஓடுதுன்னு சிக்கலையா?
வண்டியில துரத்து துரத்துன்னு துரத்துறானுங்க.
துரத்தி துரத்தி உங்க வீட்டுக்குள்ள பூந்ததையும் பார்த்துட்டாங்க.
என்னதான் சண்டை கண்டு எடுத்துட்டீங்களா?
ஜூஸ் தாம்மா குடிக்க போனோம், அப்படி துரத்துறானுங்க.
சரி, இருடி.
ரெண்டு பேரும் பார்த்தாவே பயமா இருக்குது அவனுங்களை பார்த்தாவே.
வண்டியில வேற.
உழைக்கிறானுங்க மாத்தி மாத்தி.
கடிக்க வரானுங்க வேற.
ம்.
கடிக்க வராங்க.
ம்.
நல்ல வேளை நீ கடிச்சிருப்பான்.
எப்படி பாத்தீங்களா?
நீங்களும் ஓடி வந்துட்டீங்களா? நான் ஓட முடியுமா?
என்ன எப்படி துரத்தான்னு பாத்தீங்களா?
நான் கீழே விழுந்து சொல்லி.
ஐயோ, எனக்கு கை
வேவுதுடி, வயித்த வேற வலிச்சு தொலையுதுடி, நாசமா.
கொஞ்ச நேரம் உட்காருங்க, அப்புறமே போய்க்கலாம்.
அப்புறம் நெசமா உக்காந்துட்டா நீங்க தள்ளி போட்டாங்க.
பரவாயில்ல, அள்ளி அள்ளிட்டு போறோம். அவங்ககிட்ட மாட்டணும்னா அவ்வளவுதான் நம்ம.
கோழிக்கு அரிசியை புடைச்சு போடலாம்னு இன்னைக்கு தான் இந்த பழைய அரிசி அள்ளி வச்சேன். எப்படி ஏண்டி வந்தவளுங்க என்னை எந்திரி அங்கிருந்து ஓடியாந்தீங்களாடி. என்னை எந்திரின்னா நானே உள்ள வந்திருப்பேனே.
நீங்க இங்க உட்காந்துன்னா கவனிக்கவே இல்லை. திடீர்னு வந்துட்டானா என்ன பண்றது அப்புறம்? அதான் தரத்த தானே இழுத்துட்டு வந்துட்டோம்.
தெரியல எங்களுக்கு.
சத்தம் போடாதீங்க.
சரி, நான் போய் பார்க்கறேன். நான் போனதுக்கு அப்புறம் நீ பின்னாடியே வா. நீ ஒருத்தி மட்டும் வாடி.
யாரு போனாலும் இப்போ கடிச்சு விடுவான்.
பாஞ்சு வந்து கடிச்சிட்டான்.
ஆமா.
ஐயோ.
என்ன நாயா கடிக்க? மனுஷன் தான், எதுக்கு நீ பயப்படுறீங்க?
அம்மா, உனக்கு தெரியாது பாக்கியத்தம்மா.
இப்ப எப்படி நான் போய் பார்க்கறேன், நீ பின்னாடியே வாடி.
வேணாம், கொஞ்சம் கம்முன்னு உட்காருங்கம்மா.
வேண்டாம்மா, கம்முன்னு தான் இருங்களேம்மா. எப்படி துரத்துனா எங்களுக்கு தான் தெரியாது.
தெரியாதா உனக்கு? தெரியாதா?
சொல்லிட்டே இருக்க, சும்மா சும்மா பேசிட்டு இருக்கீங்க.
பேசாதீங்கன்னா கேட்கறீங்க.
பட்டாசு வெடிக்கிறாங்க. பட்டாசு வெடிச்சு முடிச்சிட்டானுங்க.
ஐயோ, வந்துருவானுங்க.
ஆமா.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு.
எனக்கு பயம். ஐயோ, நீ பேசாம இரு.
அப்புறமா?
நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ.
நீ பாப்ப வந்து.
உங்களாலே ஓட முடியல, உங்களுக்கு கடிச்சிட்டாங்க.
ஏண்டி அங்க இருந்து ஏய் அங்க இருந்து வந்தீங்களடி, எவ வீட்டுக்குள்ளயாவது போறாம இங்க ஏண்டி வரீங்க?
அடிச்சுட்டான்.
சும்மா டக்குன்னு வந்ததுனால வேகமா வந்துட்டானா, நாங்க பயத்துல என்ன பண்றது எங்களுக்கு தெரியல.
திறந்துருந்துச்சுங்கம்மா, இல்லைன்னா நாங்க வேற எங்கேயோ
நல்ல வேலைக்கு உன்னையும் கடிச்சிருந்து என்ன பாக்கியத்தம்மா பண்றது?
முரட்டாளா இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமா.
கரேன்னு வேற.
பயந்துட்டு ஐயோ, யாரோ வந்துட்டாங்க.
ஏசையா?
பயமா இருக்குது.
யாரு?
அதுக்கு தான் நான் ஏசையா வாசையா.
பாக்கியம். கதவு அடைச்சிருக்கு.
தோறன் இருவாரேன்.
ஏன் கதவை உட்காந்துக்கிட்டியா?
பேசாம இரு, அமைதியா இரு, அமைதியா இரு.
கடைக்கு போனாருங்க நாலு பேர். போயிட்டு வழியில ஒரு வாசப்படியில நான் உட்காந்துருந்தேன். ஒரே இடி இடிச்சு நான் இழுத்துட்டு போற மாதிரி என்னை இழுத்து போண்டா. சண்டையா என்னன்னு தெரியல, ரெண்டு பையன் துரத்துறான் நம்ம இளந்தாரி. நாலு பேர்த்தையும் துரத்தி தான் வந்திருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
அவன் துரத்துனா பத்தல.
நேசம்
உன்னை ஏமாத்தி வச்சிருக்கான்ல, என்னமோ வேற விஷயம்.
நிஜமாதான்.
துரத்திருக்கணும்.
நிஜமாதான் உங்களை துரத்துனா தெரியும்.
உங்களை துரத்திருக்கணும்.
உங்களை துரத்துனாதான் தெரியும்.
உங்களை துரத்திருக்கணும், அப்ப தெரியும்.
உங்களை துரத்திருக்கணும்.
சரியா, நாலு பேருக்கு சூஸ் குடிக்க கடைக்கு போயிருக்காருங்க. ரெண்டு இளந்தாரியாமா.
கதவாழ்த்தல பேசுறீங்க, அதுக்கு மெதுவா.
ஐயோ.
சத்தமா பேசாதீங்க.
சத்தமா பேசக்கூடாது.
ஐயோ, உனக்கு வந்துருவானுங்க ரெண்டு பேரும். ஐயோ போச்சு, வந்தானுங்கன்னா.
இங்க ஜெயம்மா.
எப்படி துரத்துனாங்க தெரியுமா? அது உங்களுக்கு தான் தெரியும்.
ஏ ஜெயம்மா.
சையா, நீ இப்ப வந்தில்ல?
நான் தான் வந்தேன்.
நீ வரும்போது யாராவது வெளியே இருந்தாங்களா?
யாரும் இல்ல.
அப்புறம் என்னடி போய் பார்த்துட்டு வாடி. போய் எந்திரிச்சு.
அவன் பைக்கு போச்சு.
பைக்கா? பைக்கு போயிருச்சாமா, போ.
நல்லா இருக்கா சாலு?
ஒரு பைக்கு நல்லா இருக்கு. ஒரு பைக்கு போச்சு.
போயிட்டாங்களா சையா?
அது இறக்கண்டாதி.
கம்முன்னு இரு சையா, நீ எல்லாம் மோசமான.
இருங்க, நீங்க நான் பார்த்துட்டு வரேன்.
அப்புறம் என்ன, நம்ம ஏரியா நான் தான் சொல்றேன் சரியா?
ஆறு.
இவங்களுக்கு உட்காரு முதல்ல.
இன்ன வரை கதவச்சு உட்காந்துக்கிட்டு இப்ப நான் சொன்னேன், நீ சொன்ன வெக்கமா இல்ல?
சரி உட்காரு நீ.
ஆ, ஆ.
எங்களுக்கு தான் வெக்கமா இருக்கும்.
உட்காருமா நீ.
கேட்டே பொம்பளைங்க.
சரியா?
ஐயோ போயிட்டா.
ஒரு அரிசிலாம் கொச்சி.
அரிசி கோழிக்கு புடச்சுக்கிட்டு இருந்த அரிசி சரியா எப்படி தட்டி விட்டு போயிட்டாருங்க.
கோழிக்கிட்ட இதோட அருமை தெரியுமா அவளுக்கு?
அதை இப்ப எடுத்து அள்ளி வைக்கணும்.
சரி, எனக்கு ஒரு வேலை தீபாவளி வந்துருச்சு.
தீபாவளி வரட்டும். இந்த வாடி இதை முதல்ல பேச செய்யா. என்னடி பண்ணிட்டு வாங்கடி. கடைக்கு போனீங்களா என்ன? நீங்க என்ன சொன்னீங்க? என்னடி உட்காரு. என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்க?
நாங்க எதுவுமே சொல்லலம்மா.
எது சொல்லாம எப்படி
எதுக்கு பின்ன துரத்துனாங்க உங்களை?
நாங்க ஜூஸ் குடிக்க தான் போனோம்.
அங்க இருந்து துரத்திட்டு வராங்க.
ஆமா, ஜூஸ் இப்படி ஓபன் தான் பண்ணோம்.
பாக்கியா, அவ சொன்னா நம்பாத பாக்கியா.
இன்னமும் என்னால மூச்சு அடக்க முடியல.
ஐயோ எனக்கு மூச்சு
வாங்கிட்டே இருக்கு.
எதனால அடி துரத்துறாங்க?
ஆமா, வெயில் ஓவரா இருக்குது. நாங்க ஜூஸ் குடிக்க போனோம் நாலு பேரும்.
போனீங்க.
ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம்னு சொல்லி திரும்பி பார்த்தா ரெண்டு பேரும் எங்களை துரத்துறானுங்க விடாம.
மூடி தான் ஓபன் பண்ண.
கத்துறானுங்க.
சரியா ரெண்டு பேத்துக்கு நாலு பேர் ஆளுக்கு ஒரு அடி கண்ண கண்ணமா அடிச்சுட்டு வரக்கூடாது சார்.
அவங்க சொன்னா நம்புறியா பாக்கியா?
பயங்கரமா இருக்காங்கம்மா.
அவெல்லாம் வந்துட்டு அந்த வேகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் அவ்வளவுதான். ரெண்டு நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன்.
அவனுக்கு பார்த்தாலே பயங்கரமா இருக்குதுமா.
உன்னை மண்டே கழுவுறாளுங்க. அவங்க எல்லாமே செஞ்சிருக்காளு, உன்னை ஏமாத்துறாளுங்க.
சரி என்னத்தான் பண்ணா? நீ ஒரு அடி அடிக்க முடியாது அவனுங்களால.
நாங்க எதுவுமே பண்ணலைங்கம்மா.
அப்புறம் எதுக்கு துரத்தலாம் பின்ன?
அந்த ஜூஸ் ஓபன் பண்ணதுதாம்மா.
ஜூஸ் ஓபன் பண்ணி கேட்டான் நான் உங்களை குடிக்க கொடுத்து தொலைய வேண்டியதானே, போய் தொலைங்க என்ன?
பயங்கரமா இருக்கிறானுங்க, பயமா இருக்குது அவனுங்க பார்த்தாலே.
கருப்பா
கடிக்க வரானுங்க வேற, குறைக்கிறானுங்க.
என்னை கடிச்சிட்டான்ல, என்னை கடிக்க வேற வந்துட்டான்.
என்ன கொடுமையா இருக்கு.
நீ ஏன் கேளு என்னால முடியல சார்.
கடிக்கிறான்றாளுக, குலைக்கிறான்றாளுக, மூடியத்தான் திறந்தோம்ன்றாளுக.
குலைக்கிறாங்க.
எந்த சரி நம்ம ஊருக்காரங்களா வெளியூர்காரங்களா?
நம்புற மாதிரியா இருக்கு.
அவனுக்கு எந்த ஊருக்காரங்களுமே தெரியல.
எந்த ஊருனே தெரியல.
தெரியலையே, தெரிஞ்சா நாங்க எதுக்கு ஓடி வரணும்?
எல்லா ஊருக்கும் போறவனுங்களாட்டு இருக்குது.
அடையாளம் தெரியுமா? பார்த்து சொல்லுவீங்களா?
அதெல்லாம்
கடிக்க வரானுங்க ஆண்டி.
அதே சாமி பார்த்தா அடையாளம் சொல்லுவீங்களா? எப்படி இருப்பேன்?
பார்த்தாலே பயமா இருக்குது.
பார்த்தாலே பயமா இருக்குது.
அதை எப்படி இருப்பேன் ஆளு?
கருப்பா பயங்கரமா இருப்பான்.
கருப்பா பையன். அதான் டே வளர்த்தியா குட்டியா ஒல்லியா குண்டா?
என்ன எப்படித்தான் இருந்து தொலைங்க?
கொஞ்சம் குண்டா இருக்காங்க, கொஞ்சம் குட்டையா இருக்காங்க.
சொல்லு.
துளுண்டு.
என்னது?
துளுண்டு.
ஆ.
உருவம்.
ஆ.
சரிங்களா?
இத்துளி உண்டு உருவம்.
ஆமா.
உங்களை துரத்தணும்.
பார்க்க பயங்கரமா
கடிக்க வரானுங்க.
கடிக்க வரான்.
என்னை கடிக்க
குறைக்கிறானுங்க.
என்னத்தான் வந்தாங்க என்னடி சொல்லி தொலைங்கடியே.
அட ஈமா.
ஈமா.
ரெண்டு ஈ.
ரெண்டு ஈ.
ஒண்ணுனா கூட தப்பிச்சிடலாம். ரெண்டு ஈ.
ரெண்டு ஈ சொயின்னு வந்துச்சு.
நீ செத்தினா கூட ஈ மக்காது ஒண்ணு. ரெண்டு ஈ வந்துச்சு.
என்னால
நான் தான் சொன்னேன்ல, இவ்வளவு வெட்டின பத்தல.
நின்னு மரியாதை நின்று. வீட்டுக்கு போ.
ஆ,
உன்னை வேலை பண்ணா உன்னைய.
ஆ.
அதான் காலத்துல அனுப்பிவிட்டுன்னு பாக்கியா.
இங்க வா, மந்தானி குரங்கு, இங்க வா. வா. உங்களை வந்து ஈ
சொய்யின்னு
வரும் திருமாங்கல்யம்.
சொயின்னு வேகமா.
இப்படி ஓபன் பண்ணா சொய்யின்னு இப்படி வந்தான்.
வந்து சொய்யின்னு வந்து அப்புறம் என்ன சொன்னான்?
அது ரெண்டு பேரு.
இருக்காத பின்ன.
இருக்குது பின்ன, இந்த வாங்கி போ. இருக்காத பின்ன தானே இந்த இப்ப இருக்குது வா.
நானே சொல்லல, இவ்வளவு கம்பெனியாக்கு இவ்வளவு வெட்டின பத்தல வாவ.
சரி உள்ள வா.
உள்ள வரவா? எனக்கு ஒரு வேலை பாய்க்கேன்.
என்ன உனக்கு வேலை?
எங்க போனாலும் தச்சு தர மாட்டேன்றாங்க.
என்ன வேலை?
ஜாக்கெட் தைக்கணும், தீபாவளி வருது இல்ல, தச்சு முன்னே வச்சுக்கிருவோம், தைக்க மாட்டேன்றாங்க.
உட்காரு உட்காரு.
அதை என்ன சொல்ற?
சையா, தீபாவளி நெருங்கிருச்சுல சையா.
ஆ, தைக்க மாட்டேது பாய்க்கா.
அப்புறம் கும்பலா இருக்கும்ல.
இன்னும் 40 நாள் இருக்கு, அதை போய் தச்சு வச்சுக்கிறோம். என்னமோ அந்த என்னமோ அந்த கை இல்லாம வருமே புளிச்சிங்க, என்னமோ ஒரு கை.
கையா?
அந்த கை இல்லாம போடுறாங்கல்ல இப்ப புளிச்சிங்க.
சாக்கிட்டா?
ஜாக்கெட் உனக்கு ஒண்ணு இருக்குது.
இந்த சீவ்லெஸ்ன்னு சொல்லுவாங்களா, அதான் கையில பழைய காலத்து நடிகைங்கெல்லாம் போட்டிருப்பாங்களே.
அது எனக்கு தெரியாது பாய்க்கா. ரெண்டு கை இல்லாம போறது பிளிச்சிங்கி.
ஸ்லீவ்லெஸ்ஸா நோ சொல்ல என்னவோ சொல்லுவாங்கடி பேரு.
உனக்கே தெரியல.
ஸ்லீவ்லெஸ்ஸா ஸ்லீவ்லெஸ்ஸா? ஆமா என்னவோ சொல்லு. அது எதுக்கு யாருக்கு?
உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
நல்லா பொழப்ப கருத்த பாரு.
என்ன பொழப்பு கெடுத்த பாரு.
ஏடி காட்டுக்கு போற நேரத்துல இது என்னத்துக்கு இப்ப போய் அது தச்சுக்கா காம குற்றம் தெரிஞ்சுக்கிட்டு.
என்ன கேனத்தனமா இருக்க? உலகத்துல எப்படி விநாயகம் பழகிருக்காங்க? ஒரு ஜாக்கெட் போறதுக்கு இல்லாம இப்படி பேசிடுவாங்க.
இப்ப நீ என்ன பண்ணுங்கிற? இப்ப நீ எந்திரிது கை தெரியும், அந்த கை
இந்த கையில இருக்கக்கூடாது.
முன்னாடி கப்பலா இருக்கலாமா?
அது இருந்தானே லைட் என்ன?
அப்புறம் நல்லா நல்லா கேட்டு புடிஞ்சா இதெல்லாம் வேணாம் ஜெயா, கேவலப்பட்டு போயிருவாங்க.
ரெண்டு ஜாக்கெட் உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
இந்த தீபா
உனக்கு எந்த கலர் ஒப்புதோ சொல்லு.
ஐயோ எனக்கு உங்க கலரும் வேணாம், ஒண்ணும் வேணாம் எனக்கு வேணாம்.
சிகப்பு ஒண்ணு பச்சை ஒண்ணு. இந்த உனக்கு எந்த கலர் ஒப்புதோ சொல்லு. உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க. அப்புறம் எடுத்து.
இதுல ஏன் சாக்கெட் தைக்க போற?
ஆமா, இதுதான் ஜாக்கெட் தைக்க போறேன்.
கடைக்கு போனி சாக்கெட் தைக்க போனி, அவெல்லாம் எவ்வளவு உன்னை கேட்கல எவ்வளோ?
நான் என்ன போகலையே, உன்னை கூட்டு போக முடியாது.
போயிட்டு வா, இதுலயே உன்னை கட்டி அனுப்பி விடுவாளுங்க.
எதுக்கு?
அப்புறம் இதுல கொண்டு போய் சாக்கெட் தச்சு போடுற அளவுக்கு இது என்னத்துக்கு இந்த துணி?
ஜாக்கெட் பாக்கியா என்னமோ இந்த என்னமோ சொல்றாங்க, நெட்டு துணி என்னமோ சொல்றாங்கல்ல.
நெட்டு மாடலு வந்து சல்லடை சல்லடை.
ஆ ஆ, அதுதான் வாங்கியிருந்தேன் ஆளுக்கு ஒண்ணு.
ஓஹோ, அது துணியில காசு போட்டு தைக்காட்டினா இதுல தச்சுக்கலாம்.
ஆ, தச்சுக்கிட்டேன்னா கேனத்தனமா இருக்க.
ரெண்டு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
அதான் இந்த உனக்கு எது ஒப்புதோ எடுத்துக்க.
சையா, சாக்கெட்டு கூட உனக்கு நான் துணி தாரேன்.
ம். ம்.
இதை வந்து பாவாடை உள்பாவாடை கட்டாம இதை நான் வந்து உள்பாவாடை கட்டாம இதை நான் சீலையா கட்டிக்கிறேன்.
ஆ.
நீ இதை உள்பாவாடை கட்டாம சீலையா கட்டிக்க.
கோராமலை பார்க்கட்டும்.
அப்புறம் கேவலப்பட்டு போய் இது ஒரு துணி ஒண்ணு எங்க போனாலும் எடுத்துட்டு வா.
ஆ?
இது என்ன உன் கொப்பரையா?
இன்னைக்கு ஏழ்ரை, இன்னைக்கு இந்த ஓடுற காலை, இந்த குறை காலையும் உடச்சு விட்டு வீட்டுல உட்காரது கஞ்சி ஊத்த பாரு பாரு உனக்கு நானா. ஆமா, எப்படி வருது பாருங்க. இப்படிலாம் வந்தா ரெண்டு ஈ துரத்துச்சாம இந்த கொமரிங்கிற இந்த பாருங்க வரிசையா உட்காந்துருக்காங்க. ஐயோ அவ சினுங்கறாடா, அங்க பாரு அவளை. கருக்காப்பள்ளி கத்திய
இருக்காதா பின்ன?
இருக்குது தான்.
சொல்றீங்க
சொயின்னு வந்தது அதுவும்.
சொய்யன் தான் வரும்.
ரெண்டு ஈ.
ரெண்டு ஈ.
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 எடுக்க வந்த கண்டென்ட் வேற, தப்பா நினச்சிக்காதீங்க சரிங்களா? எடுக்க வந்த கண்டென்ட் வேறம்மா. வந்த உடனே இந்த இருக்கிறா பாருங்க, ஒரு வீடியோவை எத்தனை தடவை பாஸ் பண்ணியிருக்கலாம். ஆ? எடுக்க வந்த கண்டென்ட்டே சொதப்பிமா, என்ன பண்றதுன்னு தெரியாம கடைசியில் இந்த ஈக்குள்ள உள்ள வந்து நுழைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆ? ஜெயாவை சொதப்பி என்ன சொதப்பி நேருக்கு நேராக பார்த்து 10 தடவைக்கு மேலே சிரிக்கிறாமா. சிரிக்க சிரிக்க நாங்கள் என்ன பண்ணட்டும்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஆ? நீங்க சிரிக்கணும்னு நாங்கள் வீடியோ எடுத்தா இங்க எங்களையுமே சிரிக்க வச்சுக்கிட்டு இருந்தா நாங்கள் எப்படி தான் எடுக்கிறது? கேமரா உமனுக்கு வேற ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு, அந்த அம்மாவுக்கு வேற டென்ஷன் ஆயிட்டாங்க. ஆ? என்ன
அப்புறம் எத்தனை நேரம் கம்முனு எடுப்பாங்க?
ஏன் கேக்குறீங்க? எல்லாரும் கேட்டிருக்கீங்க கமெண்ட்ல நேற்று போட்ட வீடியோவுக்கு இந்த டைலர் பிரியாக்காவை எங்க காணோம் காணோம்னு சொல்லிட்டு. அவங்க வந்து விசேஷம் வச்சாங்கம்மா ஊர்ல. 15-20 நாள் அங்கேயே இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் இப்போதான் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் வேலை வெட்டியா இருக்கிறாங்க. தேவியும் கொஞ்சம் வேலை வெட்டியா இருக்கிறாங்க. கூப்பிட்டா வந்துருவாங்க. ஆனா அவங்க வேலைகளை முடிச்சுட்டு வரலான்ட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, வருவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாகரிக மாலாவுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அது என்னன்னு பார்த்து சொல்லுங்க. நாங்களும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லியிருக்கீங்க தங்கம். அதனால இது பார்த்துக்கலாம். அவங்க நாகரிக மாலாவுக்கு கிளியர் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நாங்கள் நம்பர் கொடுக்குறோம், ஆஸ்பத்திரியோட அட்ரஸ் கொடுக்குறோம், நீங்கள் போய் பாருங்க தங்கங்களா. எதுவும் தெரியாமல் கொடுத்து பாவம் நீங்களும் அலைஞ்சிட்டு இருக்கணும் இல்லையா? அது கொஞ்சமாவது அவங்களுக்கு மாற்றம் தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக போங்க பாருங்க. நேற்று 2 பேர் வந்தாங்க சார் பார்க்க.
ஆ, நம்மளவா?
ஆமா, 2 பேர் வந்தாங்க.
ஆ.
2 அம்மாங்க வந்துச்சுங்க பாவம்.
ஆ.
வந்து கொள்ள நேரம் இருந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போனாங்க. பேர் என்னவோ சொன்னாங்கடி, பேர் மறந்துட்டோமா.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும்.
ஆ, சித்தி அக்கா தங்கச்சா
அக்கா தங்கச்சி, அக்கா தங்கச்சி.
பேர் என்னவோ பேருமா, சாந்தாமணியோ என்னவோ சொன்னாங்க.
பேரை கேட்கல.
பேரை மறந்து தொலைஞ்சிட்டு சரியா.
பேரை கேட்கல.
ஆமா, தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும்
கிளிக் பண்ணுங்க.
பண்ணுங்க.
இன்னைக்கு எடுக்க வந்த கண்டென்ட்டே இல்லம்மா, வேற ஒரு கண்டென்ட் யோசிச்சு அதை எடுத்து அதை வச்சு சிரிக்காம எத்தனை தடவை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடுக்கலாம் அந்த வீடியோ. நீங்களும் சொல்லுங்க உறவுகளே. ஆ? அந்த மாதிரி வேலையை தான் பார்த்து விட்டா அன்னைக்கு கொட்டாமூச்சி மோவர வச்சவ.